மூதுரை பாடல் ஆறு. உற்ற இடத்தில் உயிர் வழங்கும் தன்மையோர் பற்றலரைக் கண்டால் பணிவோரே கற்றூண் பிளந்துருவ தள்ளார் பெரும்பாரம் தாங்கின் தளர்ந்து வளையுமோதான். கருத்து: கருங்கல் தூண் தாங்க முடியாத சுமையைத் தாங்க நேரிடுமானால் அது பிளந்து உடைந்து போகுமே அல்லாது தளர்ந்து வளைந்து காட்டுவதில்லை. அதுபோல தாங்க முடியாத மானக்கேடு ஒன்றைத் தாங்க நேரிடுமானால் தன்மையுடையோர் நெஞ்சம் பிளந்து உயிரை விடுவோரே யன்றிப் பகைவர் முன்னே வணங்கிக் குனிவதில்லை. பாடல் ஏழு. நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு மேலத் தவத்து அளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் குலத்து அளவே ஆகுமாம் குணம். கருத்து: ஆம்பல் மலர் தான் இருக்கின்ற நீரின் அளவே உயரும். அதுபோல ஒருவனுடைய அறிவு அவன் கற்ற நூலின் அளவே உயரும். ஒருவனுடைய செல்வம் அவன் செய்த முயற்சியின் அளவே அமையும். ஒருவனது குணம் அவனைச் சூழ்ந்துள்ள மக்களுக்குத் தக்கவாறே அமையும். பாடல் எட்டு. நல்லவரைக் காண்பதுவும் நன்றே நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்று. கருத்து: நல்லவர்களாக வாழ்வதுதான் நல்லது என எண்ணிவிடாதே. நல்லவர்களைக் காண்பது கூட நல்லது. நல்லவர்களின் சொற்களைக் கேட்பது கூட நல்லது. நல்லவர்களோடு கூடி வாழ்வதும் நல்லது. இவை மட்டுமல்ல, நல்லவர்களைப் பற்றிப் பிறரோடு பேசிக் கொண்டிருப்பதுங்கூட நல்லது. பாடல் ஒன்பது. தீயாரைக் காண்பதுவும் தீதே திருவற்ற தீயார் சொல் கேட்பதுவும் தீதே தீயார் குணங்கள் உரைப்பதுவும் தீதே அவரோடு இணங்கி இருப்பதுவும் தீது. கருத்து: தீயவனாக வாழ்வது மட்டும் தீது என எண்ணிவிடாதே. தீயவர்களைக் காண்பது கூடத் தீது. தீயவர்களோடு பேசுவது கூடத் தீது. தீயவர்களோடு கூடி வாழ்வதும் தீது. இவை மட்டுமல்ல, தீயவர்களைப் பற்றிப் பிறரோடு பேசிக் கொண்டிருப்பதுங்கூடத் தீமை தரும். பாடல் பத்து. நெல்லுக் கிறைத்தநீர் வாய்க்கால் வழியோடிப் புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம் தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோர்க்கும் பெய்யும் மழை.
கருத்து: உழவன் நெல் வளர்வதற்கு மட்டுமே நீர் இறைக்கிறான். ஆனால் அது புல் வளர்வதற்கும் பயன்பட்டு வருகிறது. அதுபோல பொழிகின்ற மழையானது நல்லவர்களின் வாழ்விற்கு மட்டும் பயன்படுவதில்லை, மற்றவர்களின் வாழ்வுக்கும் அது பயன்பட்டு வருகிறது.